Welcome to Haya Hijab. நம்ம லாஸ்ட் டைம் போட்ட வீடியோக்கு நல்ல நல்ல ரெஸ்பான்ஸ் தந்தீங்க. நம்ம ப்ரீமியமான ஃபர்தா வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரியும், இந்த வீடியோ பார்த்த லாஸ்ட் டைம் வீடியோ பார்த்த உங்களுக்கே தெரியும் என்ன மாதிரி ஃபேப்ரிக் குவாலிட்டி எல்லாமே. நம்ம அடுத்து நம்ம ஷாப் எங்க லொக்கேட் இருக்குன்னா கோட்டமேடு பிகே செட்டி ஸ்ட்ரீட்ல தான் நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. கஃப்தான் அபாயம் நீங்க நிறைய பேர் கேட்குறீங்க, அதை நம்ம இந்த வீடியோல இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். இன்ஷால்லா இந்த வீடியோல போகல. நம்ம பாருங்க, இம்போர்ட்டட் நிதா ஃபேப்ரிக்ல ஒரு ஸ்டோன் ஒர்க் பாருங்க, எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க, எவ்வளவு தெளிவான பீஸ் பாருங்க. எல்லாமே ட்ரிபிள் நைன் தான் உங்களுக்கு. இம்போர்ட்டட் நிதா உங்களுக்கு கஃப்தான்ல ட்ரிபிள் நைன், யாருமே கொடுக்க மாட்டாங்க. அதே நிதா ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கிறிஸ்டல் ஒர்க். இது நீங்க ரெகுலர் யூஸும் யூஸ் பண்ணலாம், ஃபங்க்ஷனும் யூஸ் பண்ணலாம். கஃப்தான் ட்ரிபிள் நைன் உங்களுக்கு. அதே ஒரு கிரே கலரு பாருங்க, லேஸ் இம்போர்ட்டட், எல்லாமே இம்போர்ட்டட் நிதால தான் யூஸ் பண்றீங்க. இப்ப பாருங்க, ருக்ஷார், ருக்ஷார்ல ஒரு பிரீமியமான பீஸ். அதே மாதிரி cross cut umbrella, normal umbrella இல்ல, கிராஸ் கட் அம்பர்லால உங்களுக்கு கிறிஸ்டல் ஒர்க்கு ஃபுல் பாடியிலையும் கொடுத்துருப்பாங்க, ஹேண்ட்லையும் கொடுத்துருப்பாங்க. இது இம்போர்ட்டட் சிவை ஃபேப்ரிக். அதே சிவை ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கிராஸ் கட் அம்பர்லால ஹேண்ட்ல மட்டும் கிறிஸ்டல் ஒர்க்கு வித் பஃப் ஹேண்டோடி. பாருங்க, லேட்டஸ்ட் மாடல் ஆலியா கட்டு, ருக்ஷார்ல ஆலியா கட்டு, கிறிஸ்டல் ஒர்க்கு, எல்லாமே தௌசண்ட் தான். இதுல ஒரு ஃபைவ் கலர்ஸ் வருது. நீங்க நீங்க என்ன சைஸ் வேணுமோ பீஸ் கேளுங்க, உங்களுக்கு நாங்க போட்டோ அனுப்பலாம். இது பாருங்க, crystal work, full body crystal work, light weight fabric, Hariri மஸ்கூர்னு சொல்லிட்டு ஒரு ஃபேப்ரிக், இதுக்கீழே லைட் வெயிட் ஃபேப்ரிக், உங்களுக்கு வெயிட்டே இருக்கு சுத்தமா. பாருங்க, இவ்வளவுதான் ஃபர்தா. பாருங்க, ஒரு ஹுராகிரி மெட்டீரியல்ல இன்னும் கீழே நிதா கொடுத்துருக்காங்க, இம்போர்ட்டட் நிதா, ஷாலோடு வருது. எல்லாமே ட்ரிபிள் நைன் தான் உங்களுக்கு. இந்த ஆலியா கட்டு நர்சனம்ல அதுல வேற ஒரு colour, navy blue colour, imported சீவையில் umbrella, semi umbrella, stone work பார்த்தா தெரியும் உங்களுக்கு. எல்லாமே ட்ரிபிள் நைன் தான். ஒரு ஹரிரியில லைட் வெயிட் ஃபேப்ரிக்கு, உங்களுக்கு full body work, crystal work, fabric quality அவ்வளோ நல்லா இருக்கு. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை விட எம் சைஸ் முடிஞ்சிட்டு அடுத்து எல் சைஸ் போகிறோம். எல்ல ஒரு ப்ரீமியமான ஷிஃபான், ஷிஃபானில் அம்பர்லா பாருங்க, டபுள் ஹேண்ட் வந்துடும். ட்ரிபிள் நைன் இது எல்லாமே. கஃப்தான் எல்லாமே நல்ல ஷிஃபான், இம்போர்ட்டட் ஷிஃபான் ஆகும். கஃப்தான் பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க பீஸு. இன்னர் வந்துடும் உள்ள, இன்னர் நிதா. இது பாருங்க ஒரு பிரிண்டட் ஃபேப்ரிக்கு, ஃபுல்லாக டோரி இருக்குது, ஸ்டோன் ஒர்க்கு, ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்துடும் உங்களுக்கு. லைட் வெயிட்டு, ஒரு இம்போர்ட்டட் ப்ரீமியமான zoom pro fabric, zoom pro fabric. ஃபேப்ரிக்கை பாருங்க கிட்ட வந்து அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஒரு ஷிஃபான், ஒரு ஷிஃபானில் ப்ரீமியமான ஷிஃபானில் ஸ்டோன் ஒர்க்கு, அம்பர்லா மாடலு. ருக்ஷாரு, ருக்ஷார்ல உங்களுக்கு எல்இடி ஸ்டோன் ஒர்க். இம்போர்ட்டட் சிவையில் ஹேண்டுக்கும் எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க ஒர்க்கு. ஹேண்டுக்கும் பாடிக்கும் வரும். பர்பிள் கலர்ல வருது. இது பாருங்க கஃப்தானு, பிரிண்டட் கஃப்தானு சூப்பராக இருக்கும். பிரிண்டட் கஃப்தான் எல்லாமே ட்ரிபிள் நைன் தான். இது பாருங்க இம்போர்ட்டட் நிதா, ஒரு இம்போர்ட்டட் நிதால உங்களுக்கு கஃப்தான். சி த்ரீ, சி த்ரீல இம்போர்ட்டட் சி த்ரீல உங்களுக்கு ஒரு காப்பர் ஒர்க்கு, ஃபுல்லாக காப்பர் ஒர்க்கு பாருங்க. இது பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. ஒரு ஃப்ளீட் மாடலு எல்இடி ஸ்டோன்ல லேஸு ருக்ஷார் ஃபேப்ரிக்ல வருது. இந்த கஃப்தான்லேயே உங்களுக்கு வேற கலர் இருக்கு பாருங்க. கஃப்தான் இம்போர்ட்டட் நிதால கஃப்தானு கிறிஸ்டல் ஒர்க்கு பாருங்க, இதுல தெளிவா இருக்கு பாருங்க ஒர்க்கு.
உங்களுக்கு அம்பர்லா நேற்று காமிச்ச அதுலேயே உங்களுக்கு எல் சைஸும் இருக்கு, எம்மும் இருக்கு, எல்லும் இருக்கு. ஒரு கோட் மாடலு பாருங்க. இல்லை two thousand three hundred four hundred sale பண்ணிட்டு இருந்தது, இப்போ தௌசண்ட் உங்களுக்கு. எல்லாமே ப்ரீமியமான சீவை ஃபேப்ரிக் வித் ஷாலோடி வருது. அட்டாச் கோட் மாடலு சீவை ஃபேப்ரிக்ல அட்டாச் கோட் மாடல் பாருங்க, தௌசண்ட் தான் இது. இதை விட உங்களுக்கு எல் சைஸ் முடிஞ்சு அடுத்து எக்ஸ்எல் சைஸ் போகிறோம். பாருங்க, ஒரு கஃப்தானு, பிளைன் கஃப்தானு இம்போர்ட்டட் நிதால. கஃப்தான்ல embroidery, front and back embroidery. Embroidery பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்க. கஃப்தான்ல கோட் மாடல்ல கஃப்தான், ஷிஃபான்ல ஃப்ளவர் ஒர்க். இது இம்போர்ட்டட் ரிக்ஷ் ருக்ஷார்ல ஹேண்ட்ல மட்டும் காப்பர் ஒர்க். இது பாருங்க, ஒரு த்ரீ லேயர் மாடலு ஷிஃபான்ல ஹேண்டுக்கும் வரும். இது எல்லாமே சிங்கிள் பீஸாக இருக்குனால தான் இந்த ஆஃபரு. இது பாருங்க, இம்போர்ட்டட் நிதால ஒரு எம்ப்ராய்டரி பாடிக்கும் வரும், ஹேண்டுக்கும் வரும். இது பாருங்க, இம்போர்ட்டட் சி த்ரீல ஒரு கிறிஸ்டல் ஒர்க்கு ஹேண்டுக்கும் பாடிக்கும் மெரூன் கலர்ல வருது, வித் ஷாலோடி வருது. ஒரு நேவி ப்ளூல ஒரு crystal work abaya kaftan work பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்குன்னு. கிறிஸ்டல் ஒர்க்கு நேற்று பர்பிள் கலர்ல காமிச்சேன், அதுலேயே உங்களுக்கு கிரே கலர் இருக்கு பாருங்க. அட்டாச் கோட் மாடலு பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. எல்லாமே two two five two four sale பண்ணிட்டு இருந்தது. வாங்கி பார்த்தீங்கன்னா இதோட குவாலிட்டி தெரியும்.
ஒரு கஃப்தான்லேயே black colour, black to black stone பாருங்க, ஃபுல்லாக வருது ஒர்க்கு. ஒரு அட்டாச் கோட் மாடலு. எந்த பீஸ் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, உடனே அனுப்புங்க. ஏன்னா பீஸ் சைஸு மிஸ் ஆயிரும் உங்களுக்கு. எது பிடிக்குதோ உடனே அனுப்புங்க. ஏன்னா நிறைய பேர் பீஸ் இல்லை பீஸ் இல்லைன்னு சொல்றீங்க, அதனால தான். இது பாருங்க, ஒரு கஃப்தான்லேயே ஒரு ஹெவி ஒர்க், ஹேண்ட்லேயும் பேக்லேயும் வரும் உங்களுக்கு ஒர்க்கு. இம்போர்ட்டட் நிதால பர்பிள் கலர்ல வருது. கஃப்தான்லேயே உங்களுக்கு black to black work, black to black மட்டும் போடுறவங்களுக்கு யூஸ் ஆகும் இது. ஒரு ஹரீரிலே ஒரு கோட் மாடல், ஹரீரி செம்மையான ஃபேப்ரிக்கு, லைட் வெயிட். ஒரு கஃப்தான்ல ஒரு இம்போர்ட்டட் நிதால ஒரு டோரி ஒர்க். ஃபிஃப்டி சிக்ஸ் முடிஞ்சு அடுத்து ஃபிஃப்டி எயிட்டு போகிறோம். இது பாருங்க, ஆலியா கட்டு. ஆலியா கட்டில் உங்களுக்கு ஃபிஃப்டி எயிட் சைஸ் பாருங்க. Coat model, attach coat model, சிஒயில் attach coat model, stone work. C த்ரீல உங்களுக்கு செமையான work, full crystal work. Fabric quality நல்லா இருக்கும். நீங்க யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதோட ஒரு cross cut umbrella, cross cut அம்பர்லால zoom bro fabric. இங்க பாருங்க, கிறிஸ்டல் ஒர்க்கு, ஹேண்ட்லையும் வருது, பஃப் ஹேண்ட்ல வருது உங்களுக்கு. ஒரு சிவை ஃபேப்ரிக்ல ஒரு த்ரிபிள் லேயர் மாடல் பாருங்க. ஹேண்ட் பாருங்க, டபுள் லேயர்ல வித்தியாசமா இருக்கும், ஹேண்டு யூனிக்கா இருக்கும். ஒரு கஃப்தான்லேயே ஷிஃபான் கஃப்தான், இன்னர் உங்களுக்கு மெரூன் கலர்ல கொடுத்துருக்காங்க, அவுட்டர் வந்து பிளாக் கலர்ல. இம்போர்ட்டட் ஷிஃபான் நிதா, நிதாலே ஒரு கஃப்தான் ஃபுல்லா உங்களுக்கு எம்ப்ராய்டரி கோட் மாடல். நேற்று காமிச்சதுல இதுல சேம் கலர்லயும் வருது உங்களுக்கு. நான் நீங்க டபுள் கலர் யூஸ் பண்ண மாட்டீங்கன்னா சேம் கலர் இது சூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். வேற ஒரு கஃப்தான்லேயே ஒரு ப்ளூ கலர்ல வருது. லாஸ்ட் டைம் இது போட்டு நிறைய பேர் கேட்டீங்க, அதனால ரீஸ்டாக் பண்ணிருக்கோம். பாருங்க, ஒர்க் பாருங்க.
ஒரு பபிள் ஃபேப்ரிக், இப்போ நல்ல ட்ரெண்டிங்ல இருக்கு பபிள் ஃபேப்ரிக். அதுலேயே உங்களுக்கு ஹேண்ட்ல crystal work with fish ஹேண்டோடி வருது. ஃபுல் பாடியில ஒர்க் வருது. கீழே பாருங்க, ஒரு செமி அம்பர்லால வருது. ஒரு சி த்ரீல உங்களுக்கு எல் சைஸ்ல காமிச்சேன்னு நினைக்கிறேன் இது. அதுலேயே உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் இருக்கு. ஒரு நிதாலேயே ஹுராஹிரி மிக்சிங்ல வருது பாருங்க. அம்பர்லா ஃபுல் ஒர்க்கு, ஃபங்க்ஷன் வேறுனா பெஸ்டா இருக்கு உங்களுக்கு. ஒரு ஃபுல் அம்பர்லா, கிராஸ் கட் அம்பர்லால ஃபுல் பிளைன்ல உங்களுக்கு இந்த ஹேண்ட்ல மட்டும் இது வருது, கிரே கலர்ல வருது கிறிஸ்டல் ஒர்க்கு. இது பாருங்க, நேவி ப்ளூ கலர்ல நெக்கை கிட்ட மட்டும் ஹெவி ஒர்க். கஃப்தான் எல்லாமே ட்ரிபிள் நைன் தான். ஒரு இம்போர்ட்டட் ஜூம், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஜூம்ல உங்களுக்கு அம்பர்லா ஃபுல்லா பாருங்க. ஹேண்ட்லையும் பாருங்க. இது பாருங்க, ஒரு சி த்ரீலே உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரியும் கிறிஸ்டல் ஒர்க்கும் மிக்சிங், ஃபுல் பாக்ஸ் ஒர்க். இது பாக்ஸ் மாடல்னு சொல்றாங்க. ஹேண்ட்லேயே வந்திருக்கு. இது பாருங்க, கொரியன் இதா, கொரியன் இதாலே ஃபுல் ஒர்க், கிறிஸ்டல் ஒர்க் பிளாக்ல வந்திருக்கு. ஹேண்ட்லயும் வந்திருக்கு, ஃபுல் பாடியிலும் வந்திருக்கு பாருங்க. சிவை ஃபேப்ரிக், சிவை ஃபேப்ரிக்ல உங்களுக்கு ஃபுல் பாடி ஒர்க்கு, ஹேண்ட்லையும் ஒர்க்கு, பின்டெக்ஸ்ல வந்திருக்கு உங்களுக்கு. பின்டெக்ஸ்ல செமி அம்பர்லா. இது உங்களுக்கு ஒரு கிராஸ் கட் அம்பர்லால ஜூம், ஜூம்ல இம்போர்ட்டட் ஜூம்ல உங்களுக்கு ஹேண்டு அண்ட் பாடியில ஒர்க் வரும். ஒர்க்கு பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்குன்னு. இது உங்களுக்கு கஃப்தான்ல வந்திருக்கு ஃபுல்லா, ஃபுல் ஹெவி ஒர்க்கு. அம்பர்லா பாருங்க, full umbrella plain zoom bro ஃபேப்ரிக்ல. இதுல சைட் கட் போட்டிருந்தோம். இது அம்பர்லா தௌசண்ட் தான், எல்லாமே தௌசண்ட் தான். உங்களுக்கு ஒரு கொரியன் ஜூம்ல பாருங்க, ஒரு கொரியன் ஜூம். இந்த ஜூம் குவாலிட்டி நீங்க இந்த ஜூம் பண்ணி பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்குன்னு. ஒரு கஃப்தான், கஃப்தான்ல ஒரு ஃப்ளவர் ஒர்க், எல்லாமே ட்ரிபிள் நைன் தான். பாருங்க, அதே இதுல கலர் மட்டும் வேற, நேவி ப்ளூ கலர். இன்ஷால்லா இந்த மாதிரி புது புது அப்டேட்டுக்கு உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லயும் இருக்கும் ப்ரீமியம் மாடல், அதுலயும் போடுறோம். இன்ஷால்லா பார்ப்போம்.